கங்குவா movie review. ஆரவாரத்துடன் வெளியான கங்குவா படம் எப்படி இருக்கு? விமர்சனம் இதோ. சூர்யா நடித்துள்ள கங்குவா திரைப்படம் இன்று உலகெங்கிலும் வெளியாகியுள்ளது. 2 வருட கடின உழைப்பில் உருவான இந்த படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை ஈடு செய்ததா? சிவா இயக்கத்தில் சூர்யா, கருணாஸ், பாபி தியோல், யோகி பாபு, திஷா பட்டானி உள்ளிட்டோர் நடிப்பில் கங்குவா உருவாகியுள்ளது. வெற்றி பழனிசாமி ஒளிப்பதிவு செய்ய தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். ஒரு தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக 1000 ஆண்டுகள் கடந்தும் நடக்கும் கதை கங்குவா. 1070இல் தொடங்கும் கதை 2024இல் வந்து நிற்கிறது. கங்குவாவிற்கும் பிரான்சிஸ் கதாபாத்திரத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? செய்து கொடுத்த சத்தியத்தை நாயகன் காப்பாற்றினாரா என்பதெல்லாம் திரைக்கதை மூலம் விவரிக்க முயற்சித்திருக்கிறார் இயக்குனர் சிவா. கோவாவில் ஜாலியாக கிரிஞ்ச் குரூப்புடன் இருக்கும் சூர்யாவை தேடி ஒரு சின்ன பையன் வருகிறான். அதற்கு பின் கதைக்களம் 10ஆம் நூற்றாண்டுக்கு பயணிக்கிறது. அங்கு அர்த்தர், வெண்காட்டார், மண்டாங்கர், பெருமணத்தார் உள்ளிட்ட 5 இனங்கள் 5 பகுதிகளில் இருக்கின்றனர். அதில் ஒரு இனம் துரோகத்தால் பிரச்சனையை சந்திக்கிறது. இதை சென்டிமெண்ட் கலந்து எடுக்க இயக்குனர் நினைத்துள்ளார். ஒரு படத்திற்கு கதை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவிற்கு திரைக்கதையும் முக்கியம். குறிப்பாக வரலாற்று படத்துடன் தொடர்புள்ள கதைகளுக்கு சென்டிமெண்ட் முக்கியம். அது இந்த படத்தில் மிஸ் ஆகிறது. படத்தின் முக்கிய கதாபாத்திரமான கங்குவாவிற்கு உருவாக்கும் பில்டப் சரியாக இருக்கிறது. ஆனால் அதற்கான காட்சிகள் இல்லை. அங்கங்கே கதையில் பிரச்சனை தொடங்கி விடுகிறது. படத்தில் வரும் காட்சி படம் பார்க்கும் ரசிகர்களுக்கு உணர்வுகளால் கனெக்ட் ஆக வேண்டும். அது கங்குவாவில் படம் முழுவதும் மிஸ் ஆகிவிட்டது. சம்பந்தமே இல்லாமல் வரும் காட்சிகளால் படம் நகர்ந்து செல்கிறது. அதிக அளவில் காட்சிக்கு காட்சி ஜம்ப் இருக்கிறது. வில்லனுக்கும் நாயகனுக்குமான பிரச்சனை பெரிய அளவில் இல்லை. அதுவும் வில்லன் கதாபாத்திரம் படத்திற்கு எந்த விதத்திலும் வலுவும் சேர்க்கவில்லை. இருந்த போதிலும் இன்டர்வல் மற்றும் ப்ரீ இன்டர்வல் காட்சிகள், இரண்டாம் பாதியில் வரும் சில காட்சிகள் ரசிக்க வைக்கின்றன. நடிகர்களை பொறுத்தவரை சூர்யா மிகச்சிறந்த பங்களிப்பை கொடுத்துள்ளார். வரலாற்று காட்சிகளுக்கு தேவையான கோபம், வீரம் என அனைத்தையும் தன்னுடைய நடிப்பில் சரியாக கொடுத்து காட்சியை மெருகேற்றுகிறார். இந்த படத்திற்காக அதிக மெனக்கெட்டுள்ளார் சூர்யா. அதேபோல் ஓரிரு காட்சிகளில் வந்தாலும் கருணாஸ் பளிச்சிடுகிறார். இவர்களை தவிர படத்தில் வேறு யாரும் பெரிதாக கவனம் பெறவில்லை. கங்குவா படத்தின் விஷுவலை சிறப்பாக படமாக்கியுள்ளார் ஒளிப்பதிவாளர் வெற்றி. காட்டுப்பகுதியில் நடக்கும் காட்சிகளை ரியல் லைஃபில் ஷூட் செய்துள்ளார். அதற்கு ஏற்ற வகையில் மிலன் சிறந்த செட் அமைத்து கொடுத்துள்ளார். இதனால் காட்சிகள் பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் காட்சியளிக்கின்றன. அதேபோல் 3Dக்காகவே சில காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அவை அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. அத்துடன் சூர்யா உள்ளிட்ட அனைத்து நடிகர்களுக்குமான உடையமைப்பு கவனம் பெறுகிறது. தேவி ஸ்ரீ பிரசாத் இசை பல இடங்களில் சத்தமாகவும் சில இடங்களில் சிறப்பாகவும் உள்ளது. கங்குவா படத்தில் நடிகர்கள் கத்திக்கொண்டே இருக்கிறார்களோ என்ற உணர்வை ரசிகர்களுக்கு கொடுக்கிறது. அதுவும் வசனங்கள் புரியாத அளவிற்கு இசை இருக்கிறது. அது படத்திற்கு பெரும் மைனஸ். கதையில் இடம்பெறும் 5 இனத்திற்கு இடையிலான போட்டி, பொறாமை, பிரச்சனை, சென்டிமெண்ட் என இல்லாமல் மன்னிப்பு என நகர்கிறது. அதுவும் சரியாக இல்லை என்பதும் ஏமாற்றமே. ஒட்டுமொத்தத்தில் இயக்குனர் சிவா எடுக்க நினைத்தது ஒரு கதை, ஆனால் எடுத்து முடித்தது ஒரு கதை போல் இருக்கிறது கங்குவா. இருந்தாலும் 3D அனுபவம், அழகான விஷுவலில் சூர்யாவின் நடிப்பு, ஒரு சில சுவாரஸ்ய காட்சிகளுக்காக ஒரு முறை பார்க்க முயற்சிக்கலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.